நம்ம இன்னைக்கு எந்த அரசரை பற்றி பார்க்க போறோம்னா பாபரை பற்றி பார்க்க போகிறோம். அரசர்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுடைய பரம்பரையை பற்றி நம்ம ஆராயணும். பரம்பரையை பற்றி ஆராயும் போது அரசருடைய பரம்பரையில் பாபர் வந்து தந்தை வழியில் தைமூர் அப்படிங்கிற ஒரு துருக்கிய மன்னனுடைய வம்சம், தாய் வழியில் செங்கிஸ்கான் என்ற மங்கோலிய அரசனின் வம்சம். அப்போ ரெண்டு பேருமே வந்து எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். தைமூர் வந்து ஒரு பெரிய ஈடு இணையற்ற ஒரு வீரன், அதே மாதிரி செங்கிஸ்கானும் ஈடு இணையற்ற ஒரு வீரன். அந்த பரம்பரையை சேர்ந்தவர் தான் பாபர். பாபரை பொறுத்த வரைக்கும் அவர் துருக்கியர் அப்படின்னு சொல்றதுல தான் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஆசை. ஆனால் வந்து வரலாறு என்ன சொல்லிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா முகலாயர்கள்னா மங்கோலியர்களுக்கு இன்னொரு பேர் முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாபரே விரும்பி இருக்க மாட்டார். ஆனால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஹிஸ்ட்ரி வந்து விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ அவங்களுடைய பேர் முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றில் வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு. சரி, நம்ம நெக்ஸ்ட் பாபரை பற்றி பார்க்கலாம். பாபருக்கு வந்து அவருடைய அரசு பதவி ஏற்கும்போது அவர் சின்ன வயசு தான், பதினாலு வயசு தான். அவர் எந்த ஆட்சி இப்போ எந்த இடத்துல ஆட்சி செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா ஃபர்கானா அப்படிங்கிற ஒரு சின்ன இடத்துல வந்து அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கார். எல்லா துருக்கிய வம்சத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் என்ன ஆகணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு பார்த்தீங்கன்னா தைமூர் தான் ரோல் மாடல். எப்படியாவது நம்மளும் ஒரு தைமூர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். பாபருக்கும் நம்மளும் ஒரு தைமூர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறாரு, அது அந்த வீரமும் அந்த துடிப்பும் பாபர்கிட்ட இருக்குது. அவருடைய தந்தை பெயர் உமர் ஷேக் மிர்சா. உமர் ஷேக் மிர்சா ஒரு பெரிய குத்துச்சண்டை வீரர், ரொம்ப வெயிட்டாக இருந்தார். அதே டைமில் வந்து சின்ன வயசுலேயே வந்து அவர் இறந்து போயிறார். அவர் இறந்த உடனே பாபர் தான் வந்து அந்த அரசை ஆட்சி செய்ய வேண்டியதாக போயிடுது. ஆனால் அந்த ஃபர்கானான்றதுனால சின்ன அரசு அப்படிங்கிறதுனால உயர்குடியினர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன பையன் தானே, இவனை எப்படியாவது நம்ம வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் பாபர் வந்து நிர்வாக திறமையோடு ஆட்சி செய்கிறார். ஸோ அதனால யாராலையும் வந்து அவரை எதுவும் செய்ய முடியல. அவருடைய அடுத்த லட்சியம் என்னவா இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்க சமர்கண்ட் அப்படின்ற பகுதியை வந்து நம்ம எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். சமர்கண்ட் பிடிச்சாதான் நம்மளுடைய பரப்பு வந்து விஸ்தீரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். அப்போ எல்லா தளபதிகளும் ஒன்று சேர்ந்து சமர்கண்டை பிடிக்கிறதுக்கு ஏ ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த டைமில் பார்த்து சமர்கண்டோட அரசர் இறந்துடுறாரு. இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் வந்து சமர்கண்டை நோக்கி படையெடுப்பு நடத்திட்டு போறார். படையெடுப்பு நடத்தும் போது அங்கே போனால் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு அரசர்கள் வந்து சமர்கண்டை நோக்கி முற்றுகையிடுறாங்க. அதில் ஒரு அரசர் வந்து ஒரு உயர்குடி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக முற்றுகையிடுறார். ஸோ அந்த அரசரும் பாபரை ஃப்ரெண்ட் ஆகிட்டு இந்த சமர்கண்டு வெற்றி பெற்றால் பெண் உனக்கு ஆட்சி எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறார் பாபர். அதே மாதிரி சமர்கண்ட் வந்து பாபர் கையில் வருது.
சமர்கண்டுக்கு போயிட்டு நல்ல நிர்வாக திறமையோட ஆட்சி செய்கிறார். ஆனால் மக்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பாபர் வந்து நல்லா ஆட்சி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாபர் மேலே மிகவும் அன்பாக இருக்காங்க. பாபர் மிகவும் மேலே மிகவும் அன்பாக இருக்கும்போது ஒரு பெரிய பஞ்சம் வருது. இந்த சின்ன பையனை நம்பி எப்படிப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் அவர் வந்து கைவிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த டைமில் எல்லாரும் கைவிட்டுட்டு போன உடனே பாபருக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தமாயிடுது. சரி, திரும்பவும் வந்து ஃபர்கானாக்கே போகலான்னு பார்த்தா ஃபர்கானாவில் உயர்குடியினர்லாம் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் பாபர் இந்த இடத்துக்கு நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட தம்பியை ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கிறாங்க. நாடே இல்லாமல் ஒரு நாடோடியா பாலைவனத்தில் சுற்றி திரியிறாரு பாபர். இன்றைக்கான கேள்வி, பாபரின் தந்தை பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட அனுப்புங்க. முதல்ல அனுப்புகிற மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.